பருவமழை காலத்துல ஏற்படுற வெள்ளத்தால ஊரும் சரி, மக்களும் சரி, விவசாயமும் சரி பாதிக்கப்படாம இருக்கணும். அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்களே, உங்க அரசவை புலவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கர்ச்சீஃப் எடுத்து அவங்க கண்ணீரை துடைத்து விடுங்கள். இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள அலர்னா எப்படி?
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறார்.
எப்பவுமே மக்கள் தாங்க, மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறது தான்.
நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறீங்க. அந்த நாலாயிரம் கோடியில எவ்வளவு தெரியுமா பாதிக்கப்பட்டோம்?
அதெல்லாம் தூர் வாரினாங்க, வாரிட்டு அந்த இடத்துல காவால ரெடி பண்ணாங்க. பட் நாங்க தண்ணி நிக்காதுன்னு ஒரு நம்பிக்கையில இருந்தோம். இத்தனை வருஷத்துல சரி அதெல்லாம் பண்ணிட்டாங்களே நம்பிக்கையில இருந்தோம். ஆனா திருப்பி அதே நிலைமை தான் எங்களுக்கு. இது இவ்வளவு தண்ணியில இவ்வளவுதான் அவசரப்படுறோம்.
ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்கல்ல,
வாரமா பத்து நாளா தேங்கி இருக்குதுங்க. மழை வருதுன்னு தெரியாதா? இதை வந்து ரெடி பண்ண மாட்டாங்களா? இதை வந்து முன்னாடியே எடுத்து விட்டுருக்கணும்ல.
நாடகம் ஆடுறாங்கல்ல, அவங்கள எப்படி நாம கேள்வி கேட்காம இருக்க முடியும்?
ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த டிரைனேஜ் ஸ்மெல்லு தாங்கல. ஃபுல்
வாய்க்கால் திட்டத்துக்காக நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குனாங்களா சார்?
அப்படி திரும்பி அங்க பாருங்க எவ்வளவு வேலை முடிஞ்சிருக்குன்னு. நீ ஒதுக்கி என்ன பிரயோஜனம்? அங்கேயும் தண்ணி போகுமா இல்லையான்னு அங்க இருக்கிற இன்ஜினியர் கூட தெரியாது. எனக்கு எப்படி தெரியும்?
நாலாயிரம் கோடி வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? இதுக்கு பதில் நீங்க உங்க ஆட்சியிலே சொல்லிட்டு போயிடுங்க.